அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் 2024. இந்த 2024ல முதல் மாதம் இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். சிம்மத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான், மேலும் நான்காம் இடத்துல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன், ஐந்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். இதுல வந்துட்டு செவ்வாய் பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்யறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ராகு சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல, ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் இருக்காரு. மேலும் இந்த ஜனவரி மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்கள்லாம் அப்படியே ஒரு ஒரு இடமா டிரான்சிட் ஆயிட்டே இருக்கும். அதன் வகையில இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து புதன் டிரான்சிட் ஆகி சூரியனோட வந்து இணைஞ்சிருவாரு. அதாவது ஐந்தாம் இடத்துக்கு புதன் பகவான் டிரான்சிட் ஆயிடுவாரு. அதே போல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் 5ல இருந்து 6க்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து சுக்கிரன் 4ல இருந்து 5க்கு மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல டிரான்சிட் ஆகி வந்துருவாரு. இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போது இந்த ஜனவரி மாத ராசி பலனை டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை இந்த ஜனவரி மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல கேது பகவான், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. பொதுவாகவே இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இது குடும்பத்துல ஒரு சில குழப்பத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்படியே ஒரு பிரச்சனை குறையிற மாதிரி இருக்கும், இன்னொரு பிரச்சனை புதுசா கிரியேட் ஆகிட்டே இருக்கும். ஆகவே குடும்ப வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலை, ஸோ இதெல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் பராமரிக்கணும். கேது ரெண்டுல இருக்கிற வரைக்கும் குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு கவலை, உறுத்தல், குழப்பம் இதெல்லாம் தொடர்ற மாதிரி இருக்கும். ஆகவே குடும்ப சூழ்நிலையை பொறுத்த அளவுல ஏதாச்சும் மாற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல அடிக்கடி வாக்குவாதம் வரும். குடும்ப உறுப்பினர்களோட அடிக்கடி வாக்குவாதம், போராடுற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த அளவுல குடும்ப சூழ்நிலையை பராமரிக்கணும். குடும்ப சூழ்நிலையில கொஞ்சம் கவனம் இருக்கணும், விழிப்புணர்வு இருக்கணும். அது இருந்தால் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அடுத்ததாக திருமண முயற்சி இந்த மாதத்துல வெற்றியை கொடுக்குமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இறங்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சனி பகவான், கண்டக சனி காலகட்டம். இயல்பாவே இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் ஏழாம் இடம் சுத்தமா இருக்கணும். இல்ல குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கணும். இந்த மாதத்துல குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கு. பட் ஆனா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, கண்டக சனி காலகட்டம். ஆகவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல தடை தாமதத்தோட திருமண முயற்சியில நல்ல செய்திகள் கிடைக்கலாம். ஏன்னா குரு பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கு. ஆகவே மங்களகரமான சுப விசேஷங்கள்லாம் குடும்பத்துல நிகழ்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா குழப்பத்தோட கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதிகபட்சமா. சனி ஏழுல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முயற்சிகள் எடுக்கணும்னு நினைச்சாலே ஏதாச்சும் தடை தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். இந்த மாதத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கிறது, அதே போல பொருத்தம் பார்க்கறது, ஸோ இது எல்லாத்துலயும் கொஞ்சம் கிளியரா விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் தடைப்படுது தாமதப்படுதுன்னு கவலைப்பட வேண்டாம். 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிற காலகட்டத்துல திருமண முயற்சியில தடை தாமதம் இயல்பாவே ஏற்படும். அதே சமயத்துல இந்த மாதத்துல 5ஆம் இடத்துல தன்னுடைய 9வது பார்வையை குரு பகவான் பதிக்கிறாரு. அந்த இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்காரு 5ஆம் இடத்துல. பொதுவா 5ல சூரியன் இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. பட் ஆனா சிம்மத்தை பொறுத்த அளவுல அந்த அளவுக்கு அன்ஃபேவர் பண்றது இல்ல சூரியன். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனா போயிடுறாரு, அவர் 5ல வந்து இருக்காரு. ஆகவே தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணலாம், திருமணம் சார்ந்த முயற்சிகளை தொடரலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். பட் ஆனா ரிசல்ட்டுக்கு கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பொறுமையோட செயல்படுங்க, முயற்சிகளை மட்டும் எடுங்க. யார்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். திருமணம் சார்ந்த விஷயங்களை பணம் கொடுத்து யார்ட்டையும் ஏமாற வேண்டாம். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா திருமண முயற்சியில நல்ல மாற்றம் முன்னேற்றம் டெஃபினட்டா இருக்கும். அடுத்ததா திருமண வாழ்க்கை, அதாவது திருமணமானவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல சனி பகவான், கணவன் மனைவி ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. கண்டக சனி காலகட்டத்துல வாழ்க்கை துணையோட ஏதோ ஒரு கருத்து போராட்டம், வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதோ ஒரு மன கஷ்டம், மன நஷ்டம் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கும். ஆகவே இந்த மாதத்துல வாழ்க்கை துணை சார்ந்த எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. சின்ன சின்ன வாக்குவாதம் வந்தாலும் உடனே அதை சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க. வாக்குவாதத்தை அதிகப்படுத்திக்க வேண்டாம். சண்டை சச்சரவை அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் 8ஆம் இடத்துல ராகு பகவான். ஆகவே வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் அதுலயும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படணும். கண்டக சனி காலகட்டத்தை பொறுத்த அளவுல வாழ்க்கை துணையால உங்களுக்கு மன கஷ்டம் அப்படின்னா உங்களால வாழ்க்கை துணைக்கு மன கஷ்டம் இப்படி கொண்டு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே முடிஞ்ச அளவுக்கு புரிதலோட செயல்படுங்க. பிரச்சனைகளை முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏதாச்சும் சின்ன வாக்குவாதம் ஏற்படுதுன்னா அந்த இடத்தை விட்டு டக்குன்னு நழுவுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆகவே விட்டு கொடுத்து போனீங்கன்னா திருமண வாழ்க்கையில இந்த மாதத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் அதிகமா தென்படும். அடுத்தா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்தளவுல 5ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய். பொதுவா 5ல சூரியன் செவ்வாய் இருந்தாலே குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தை ஏற்படுத்துவாரு. பட் ஆனா உங்களுடைய ராசிநாதனா போயிடுறாரு. சிம்மத்துக்கு பெருசா சூரியன் அன்ஃபேவர் பண்றது இல்ல. இந்த ஜனவரி மாதத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில செலவுகள் அப்பப்ப ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். இந்த நேரத்துல அந்த கவலைகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த கவலைகள் ஒரு சிலருக்கு அப்பப்ப எட்டி பார்த்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா கவலைப்பட வேண்டாம். மேலும் தடைப்படுது தாமதப்படணும் கவலைப்பட வேண்டாம். இந்த நேரத்துல அப்படி இப்படி கொஞ்சம் தடை தாமதம் இயல்பா இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆயிடும். கோச்சார பலன்கள் பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தாது. இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த அளவுல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குது. பட் ஆனா கொஞ்சம் டிலேவாகி கிடைக்குது. நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. அந்த நேரத்துல சில ஏமாற்றங்கள் ஏற்படும். பட் ஆனா நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல நல்ல செய்திகள் உங்க காதுல வந்து தென்பட ஆரம்பிக்கும். ஓவராலா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்குது. அடுத்ததா கெரியர் லைஃப், அதாவது தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும், உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் இடத்துல குரு பகவான் ரொம்ப ஒரு சிறப்பான இடத்துல குரு சஞ்சாரம் செய்யறாரு. அதே சமயத்துல 8ஆம் அதிபதியாகவும் குரு வந்துருவாரு. சூரியனை பொறுத்தளவுல இந்த மாதத்துல 5, 6ல 5ஆம் இடத்துலயும் 6ஆம் இடத்துலயும் இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்வாரு. ஓவராலா கெரியர் வைஸா ரொம்ப பேடான இன்ஃபுளுன்ஸ் எதுவும் இல்ல, பெரிய அளவுல தடை தாமதம் எதுவும் இல்ல. இப்போ உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன தடை தாமதம் ஏற்படலாம். பட் ஆனா அது பெரிய அளவுல உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தல. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு இருக்கும்போது வளர்ச்சி ஏற்படுத்துவாரு. இந்த ஜனவரி மாதத்துல உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். அது மட்டும் இல்லாம நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், நிறைய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும், நட்பு வட்டாரம் பெருகும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான காலகட்டம். 7ல சனி பகவான் இருக்காரு. ஆகவே பேச்சு வார்த்தைகள், நீங்க பேசுற விதம், ஸோ இதுல எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானம், கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். கோபத்தை டோட்டலா குறைச்சிடணும். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா உத்தியோகம் சார்ந்த வகையில வளர்ச்சி இந்த மாதத்துல டெஃபினட்டா இருக்கு. அதே போல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது குரு 9ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே இந்த நேரத்துல முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல ஒரு உத்தியோக வாய்ப்புக்கு போயிடலாம், உத்தியோகத்துக்குள்ள பூந்துடலாம். பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு ஏற்ற காலகட்டம் தான். ஆகவே இந்த மாதத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும். உத்தியோகம் சார்ந்த முயற்சியில இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதுவுமே காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப அதோடைய பலன்களை வாரி வழங்கும். அதே போல தொழில் பண்றவங்களுக்கு இந்த ஜனவரி நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பெரிய அளவுல மாற்றம் எதுவும் இல்லை, பெரிய அளவுல எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. தொழில் நல்லா ஒரு பெருசா திருப்தி கொடுக்குற அளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போகுது. கண்டக சனி காலகட்டத்துல உங்களை அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூட வாக்குவாதம், சண்டை சச்சரவுலாம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க தொழில் பண்ற இடத்துல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் அப்பப்போ வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம், விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதத்துல தொழில்ல பெருசா லேக் இல்லை. மேலும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு சாதகமான காலகட்டமா, தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அதுக்கு சாதகமான காலகட்டமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த அளவுல தொழில்லாம் ஓகே தான், பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் ஆனா கண்ட சனி காலகட்டத்துல நீங்க ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுல தடை தாமதம் இயல்பா ஏற்படும். அது மட்டும் இல்லாம 8ல ராகு பகவான், 2ஆம் இடத்துல கேது பகவான். ஃபேமிலி சப்போர்ட் அந்த அளவுக்கு பெருசா கிடைக்காது. நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்துட்டு ஃபேமிலி சப்போர்ட் அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்காது. ஏதோ தடைப்பட்டு தாமதப்பட்டு போற மாதிரி ஃபீல் பண்றது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சாதகமான காலகட்டம் தான். பட் ஆனா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த அளவுக்கு ஃபேவரபுளா வரல. ஆகவே பொறுமையோட காத்துட்டு இருங்க. நல்ல நேரம் வரப்ப ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும் ஒரு கட்டாயத்துல இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி என்ன தொழில் பண்ணலாம், எந்த தொழில் பண்ணா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், உங்களுக்கு எது லக்கு கிடைக்கும், ஸோ அதெல்லாம் ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிட்டு அதன் பிறகு உங்களுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதில் வெற்றியும் டெஃபினட்டா அடையலாம். ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்த அளவுல தொழில், உத்தியோகம், ஸோ இது எல்லாத்துலயுமே வந்துட்டு வளர்ச்சி தான், பெரிய அளவுல தடை தாமதம் இல்லை. பட் ஆனா ஃபேமிலி சப்போர்ட்டோ நண்பர்களுடைய சப்போர்ட்டோ பெருசா கிடைக்கல, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல, ஏதோ ஒரு நியூட்ரலா போயிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சில குழப்பம் ஏற்பட்டாலும் அதை அப்படியே ஃபுல்ஃபில் பண்ணிடுறீங்க, அதை அப்படியே மேட்ச் பண்ணி சரி பண்ணிடுறீங்க. ஆகவே ஏதோ போகுது, பெருசா சொல்ற அளவுக்கு இல்லை, ஏதோ போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ மும்முரமா உங்களுடைய முயற்சியை மும்மடங்கு ஆக்குனீங்கன்னா டெஃபினட்டா அதுல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கும். மேலும் இந்த மாதத்துல குரு செவ்வாய் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அதுல செவ்வாய் வக்ரமா இருக்காரு. ஸோ அது மாதத்துடைய பிற்பகுதியில அப்படியே நிவர்த்தி ஆகுறாரு. ஆகவே திடீர் ஜாக்பாட் அடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. திடீர்னு வளர்ச்சி, திடீர்னு ப்ரொமோஷன், தொழில் உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்க்காத டயத்துல புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சிகரமான செய்திகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே வர சான்ஸ் எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. வர சான்ஸை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களை டக்கு டக்குன்னு வளர்ச்சி அடைய வைக்கும். அடுத்ததான் பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதாரத்தை பொறுத்தளவுல சுக்கிரன் 4ஆம் இடத்துல, புதன் 4ஆம் இடத்துல, அதே போல சூரியன் செவ்வாய் 5ல. ஸோ மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் வந்து 6க்கு போறாரு. ஆகவே மாதத்துடைய ஸ்டார்டிங் பொருளாதார ரீதியா ஏதோ கொஞ்சம் ஸ்ட்ரகிளா ஸ்டார்ட் பண்ணாலும் மாதத்துடைய பிற்பகுதியில அது எல்லாமே நிவர்த்தி ஆகுது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ற அளவுக்கு பொருளாதாரம் கையில புழங்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு சாதகமான மாதமா இருக்கும். சூரியன் 6க்கு போறாரு. ஆகவே ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அப்படி இல்லைன்னா வாங்கின கடனை திரும்ப கட்டுவீங்க. ஸோ அதுக்கு ஃபேவரான ஒரு காலகட்டம். இப்போ கடன் தேவைப்படுதுன்னா கடன் உடனே அரேஞ்ச்மெண்ட் ஆகும். அதே சமயத்துல ஆல்ரெடி கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் அந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். ஆகவே வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கும் அப்படி இல்லைன்னா புதிய கடன் வாங்குறதுக்கும் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறது, நீங்க கடன் வேற யாருக்காச்சும் கொடுக்கறது, ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் இந்த குடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. பொருளாதாரம் சார்ந்து குடும்ப உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள், இவர்களோட ஏதாச்சும் மனஸ்தாபங்கள் ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கொஞ்சம் குடுத்தல் வாங்கல், பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா பொருளாதார நிலையை பொறுத்தளவுல வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டா இருக்கு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு இந்த மாதத்துல அப்பப்போ வந்துட்டு போகுது. பெருசா பொருளாதார நிலையில பெரிய அளவுல திருப்தி இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போகுது. கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா, கொஞ்சம் பிளானிங் மைண்ட் செட்டோட செயல்பட்டீங்கன்னா பொருளாதார ரீதியா நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல டெஃபினட்டா இருக்கும். அடுத்ததா உடல் ஆரோக்கியம் இந்த ஜனவரி மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மேஜரா இந்த மாதத்துல, இந்த ஜனவரி மாதத்துல மேஜரா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னாக்கா அது உடல் ஆரோக்கியம் மட்டும்தான். இந்த மாதத்துல 2ல கேது பகவான், 8ல ராகு பகவான், அதே போல சனி 7ல. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படணும். 2ல இருக்கிற கேது பகவான் குடும்ப சூழ்நிலையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்தி, ஒரு சில மனக்கவலைகளை ஏற்படுத்தி, அது அப்படியே மனம் சார்ந்து உங்களுடைய எண்ணங்கள் சார்ந்து ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ இந்த கவலை அப்படியே உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க ஆரம்பிக்கும். 8ல இருக்கிற ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா ஏதோ ஒரு வகையான மர்மமான உடல் ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனையாலும் உடனே மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளுங்க. ஸோ தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் நண்பிகள் எல்லாரும் விழிப்புணர்வோடு செயல்படணும். 8ல ராகு இருக்கிற காலகட்டத்துல எதிர்பாராத சில விபத்துகள் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தளவுல இந்த வண்டி வாகனம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை இருக்கணும். நீங்க என்ன சாப்பிடுறீங்க, எவ்வளவு நேரம் தூங்குறீங்க, ஸோ இது எல்லாமே உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கணும். கரெக்டா 8 மணி நேரம் தூங்கிடணும், 3 வேளை கரெக்டா சாப்பிடணும், நல்ல உணவா சாப்பிடணும். இந்த நேரத்துல ராகு 8ல இருக்கிற காலகட்டத்துல உணவே விஷமாகிறது வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அவுட் சைட்ல சாப்பிடுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஹோம்மேட் ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி நீங்களே சாப்பிடுங்க. மேலும் 7ஆம் இடத்துல சனி பகவான், வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வு கவனம் இருக்கணும். வாழ்க்கை துணையால ஒரு சில விரை செலவுகள் ஏற்பட்டு நீங்களாம். ராகு சனி ஸோ அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல, ஏதோ ஒரு விதமான கண்டத்தை ஏற்படுத்துற ஸ்தானங்கள்ல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியம், சுற்றுப்புறம், நீங்க செய்யற செயல்பாடு எல்லாத்துலயும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். அது மட்டும் இல்லாம ராகு 8ல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு இந்த விஷத்தால கண்டங்கள் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அந்த சிந்தனை அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போறது வாய்ப்பு இருக்கு. தவறுதலான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படணும். இது மட்டும் இல்லாம சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா விஷ ஜந்துக்களால ஒரு சில பிரச்சனைகள் வந்து நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. 8ல ராகு இருக்கிற காலகட்டத்துல விஷ ஜந்துக்களால ஒரு சில தொந்தரவுகள் வரதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் உங்கள் வசம் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 4ஆம் இடத்துல சுக்கிரன் புதன், கல்வி சார்ந்து பெரிய அளவுல எந்த ஒரு தடை தாமதமும் இல்லை. ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்னால ஒரு சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் படிப்புல ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு. மாணவ மாணவிகள் படிப்புல சிந்தனையை ஒருமுகப்படுத்துங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் முனைப்போட செயல்படுறது நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களை சுத்தி நடக்கிற பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்டுக்க வேண்டாம். இந்த நேரத்துல உங்களை சுத்தி ஏதோ ஒரு பிம்பம் அப்படியே கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது அப்படியே உங்களை மனநிலையை குழப்பிக்கிட்டே இருக்கும். ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு உங்களை தள்ளுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த மாதத்துல மனத்தெளிவோட செயல்படுங்க. படிப்பு மேல கவனம் செலுத்துங்க. விருப்பப்படுற படிப்பை எடுத்து படிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். அதே சமயத்துல உங்களை சுத்தி நிறைய குழப்பங்களும் நிலவரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். கவனச்சிதறலை குறைச்சிட்டு மன அமைதியோட படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பலன்களை அறுவடை செய்யலாம் இந்த மாதத்துல. மாணவ மாணவிகளுக்கு சாதகமான மாதம் தான். ஒரு சில இடையூறுகள் இந்த மாதத்துல கல்வி சார்ந்த வகையில வந்துட்டு போகலாம். பட் இருந்தாலும் அது உங்களை பெருசா பாதிக்காது. கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. நல்ல பலன்கள் இந்த மாதத்துல டெஃபினட்டா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஓவராலா அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தளவுல குடும்ப வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துலயும் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனத்தோட இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறதும் காத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்காக. ஆகவே முயற்சிகளை நம்பிக்கையோட எடுங்க. உங்களை சுத்தி நடக்கிற டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கு மட்டும் இடம் கொடுக்காம நீங்க மட்டும் முன்னோக்கி பயணிச்சுட்டே இருங்க. டெஃபினட்டா உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது இந்த மாதத்துல நீங்க நினைக்கிற நேரத்துல கிடைக்கும். And finally very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த 2024க்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த 2024 உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி 27 நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை.